சுவிசேஷ ஊழியம். அதுல போகும்போது தான் ஆவியானுடைய இற ஆவியானுடைய கிருபையும் கிரியையும் காண முடிகிறது. புதிய புதிய வார்த்தைகள், புதிய புதிய சாட்சிகள், புதிய புதிய காரியங்களை சொல்லி ஒவ்வொருவரையும் தேற்றுகிறதை ஆலோசனை சொல்ல பார்க்கும்போது எனக்கு அப்படியே எழு எழுபத்தஞ்சை திருப்பி போட்டிங்கன்னா ஐம்பது வயசு வாலிபனை போல ஒரு ஆரோக்கியம் வருது. எனக்கு இந்த ஆரோக்கியம் எங்கிருந்து வருது? அது ஒரு ரகசியம், வார்த்தை தான். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை எனக்குள்ள இருக்கிறதுனால அந்த வார்த்தை தான் எனக்கு ஆரோக்கியத்தினுடைய ரகசியம். நேரா சொல்ல போனா வேதத்துல என்ன இருக்கு தெரியுமா? எலிசா செத்த பிறகு எலிசானுடைய எலும்புக்குள்ள ஜீவன் இருந்தது. அல்லேலூயா. அதை மறக்காதீங்க. அந்த ஜீவன் எலிசானுடைய எலும்புக்குள் வர காரணம் வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தை தேவ மனுஷனிடத்தில் இருந்தது. வார்த்தை இருந்ததுனால எலும்புக்குள்ள ஜீவன் இருந்தது. ஆனா யோபு ஒரு உண்மையை சொல்றாரு, பாவியினுடைய பாவம் அவனுடைய எலும்புக்குள் அடைபட்டு இருக்குன்னு.